Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe சப்பாத்தி, இட்லி, dosa, நான், ரொட்டி, ஊத்தப்பம், குழிப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சைடிஷ் ரெசிபிங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe ரோட்டுக்கடை கார chutney சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் செய்கிற முறையில் நீங்கள் ரோட்டுக்கடை கார chutney செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. டிஃபன் ஐட்டத்துக்கு எல்லாத்துக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த ரோட்டுக்கடை கார chutney. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரோட்டு கடை கார சட்னியை பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க, அப்போ தான் chutney நல்லா சுவையாக இருக்கும். நாலு பூண்டு பற்கள் தோலோடு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப உப்பு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்து தண்ணி சேர்க்காமல் ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தக்காளி பழம் கால் கிலோ அளவுக்கு நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி சேர்க்காமல் இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு, இருக்கட்டும். ஸ்டவ் மேலே கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, இது எல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாங்க. chutney சேர்த்ததுக்கப்புறம் இதெல்லாம் எதுவும் ஃபஸ்ட்டு சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிதமான தீயிலே நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சேர்க்குறேன். தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. இப்போ முந்நூறு எம்எல் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க தண்ணி சேர்த்ததுக்கப்புறம். இப்போ உப்பு கம்மியாக இருக்குதுன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன் இதோட.
இப்போ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் போல் கொதிக்க விடுறேன். இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா கொச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுடுங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு சட்னியை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம இட்லி மாவு வீட்டில் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, ரொம்ப புளிப்பு சுவை இல்லாத இட்லி மாவு நம்ம அரைச்சோன்னா மறுநாள் இட்லி ஊற்றுறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ ஒரு குழிக்கரண்டி மாவு எடுத்து கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டு இட்லி மாவு சேர்த்துருக்கேன். இட்லி மாவுக்கு பதிலாக நீங்கள் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு கூட கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இட்லி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க, கெட்டியாகும் chutney. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இது சேர்த்து செய்யும்போது chutney நல்லா சுவையாக இருக்கும். நமக்கு அந்த புளிப்பு சுவையை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக இந்த நாட்டு சக்கரை சேர்க்குறோம். இப்போ நாட்டு சக்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே மூடி போட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடலாங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் chutney கொச்சிருச்சுங்க. இந்த மாதிரி திக்னஸ் இருந்தால் போதும், ரொம்ப சுண்ட விடக்கூடாதுங்க. சூடு ஆற ஆற chutney வந்து நல்லா சுண்டி வரும். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்தில் கொச்சி இருந்தால் போதும். இப்போ இந்த மாதிரி தண்ணியான பக்குவத்தில் தாங்க இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுடைய ரோட்டுக்கடை கார chutney ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட ரெண்டு மூணு இட்லியோட இந்த சட்னியை பரிமாறுங்க. இட்லி காலியாகுதோ என்னவோ chutney காலி ஆகிடுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நம்ம ரோட்டு கடைங்கெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே சுவையில் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த chutney நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், தோசைக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஒரு chutney இருந்தால் போதுங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். எல்லாத்துக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செய்த முறையில் ரொட்டுக்கடை கார chutney நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.